வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். உடலின் பெரும்பாலான உறுப்புகள் நீரால் உருவானது. அதில் எழுபது சதவீத தண்ணீரால் தசைகளும், தொண்ணூறு சதவீத தண்ணீரால் மூளையும் மற்றும் எண்பத்தி மூன்று சதவீத தண்ணீரால் இரத்தமும் உருவாகியுள்ளது. எனவே உடலின் அனைத்து பாகங்களுக்கும் தண்ணீர் மிகவும் இன்றியமையாதது. தண்ணீரானது தாகத்தை தணிப்பதோடு உடலில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை தரக்கூடியது. இந்த தண்ணீரை வெறும் வயிற்றில் குடிப்பதன் மூலம் பல்வேறு நன்மைகள் ஏற்படுகின்றன. தினமும் அதிகாலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்து வந்தால் பல்வேறு நோய்களில் இருந்து விடுபடலாம். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் முறையானது ஜப்பானில் இருந்து வந்ததாகும். ஜப்பானியர்கள் தினமும் காலையில் நான்கு டம்ளர் தண்ணீரை குடிப்பார்கள். பின்னர் ஒரு மணி நேரத்திற்கு எதுவும் சாப்பிட மாட்டார்கள். இதற்கு தண்ணீர் தெரப்பி என்று பெயர். இதனால்தான் ஜப்பானியர்கள் எப்போதும் சுறுசுறுப்புடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்கின்றனர். அதிகாலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகளில் முதன்மையானது குடலானது சுத்தமாகும். தண்ணீர் குடித்த சிறிது நேரத்திலேயே மலம் கழிப்பதால் உடலில் உள்ள கழிவுகளானது முற்றிலும் வெளியேறிவிடும். உடலின் மூலை முடுக்குகளில் தங்கியுள்ள நச்சுக்களை தண்ணீரானது சிறுநீர் மூலமாக வெளியேற்றிவிடும். காலையில் சாப்பிட நேரமில்லாதவர்கள் குறைந்தபட்சம் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் மட்டுமாவது குடித்து வந்தால் அல்சர் ஏற்படாமல் தடுக்கலாம். நீர்ச்சத்து குறைவாக இருப்பவருக்கு தலைவலி அடிக்கடி ஏற்படும். அவர்கள் தினமும் அதிகாலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்து வந்தால் உடலில் நீர்ச்சத்தானது அதிகரித்து தலைவலி குறையும். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் இரத்த சிவப்பணுக்களின் வளர்ச்சி அதிகரித்து இரத்தம் அதிக ஆக்சிஜனை கொண்டிருப்பதால் உடல் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்து வந்தால் உடலில் தங்கியுள்ள நச்சுக்களுடன் தேவையற்ற கொழுப்புகளும் கரைந்து வெளியேறி உடல் எடை குறையும். குடலானது சுத்தமாக இல்லாவிட்டால் முகத்தில் பருக்கள் வர ஆரம்பிக்கும். தினமும் காலையில் தண்ணீரை குடித்து வந்தால் குடல் இயக்கம் சீராக நடைபெற்று முகம் பருக்களின்றி பொலிவோடு இருக்கும். தண்ணீரை வெறும் வயிற்றில் குடிப்பதால் உடலின் நோய் எதிர்ப்பு வலுவடைந்து நோய்கள் உடலை தாக்காமல் காக்கும். தண்ணீரை வெறும் வயிற்றில் காலையில் குடித்து வந்தால் இதயத்தில் இரத்த அழுத்தம் சீராகி இதய நோயிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். எனவே நீங்களும் இனிமேல் தினமும் காலையில் எழுந்தவுடன் தண்ணீர் குடித்து ஆரோக்கியமாக வாழுங்கள். அனைவருக்கும் பயனளிக்கும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை உடனுக்குடன் கண்டு பயன்பெற எமது Agal Vilakku சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.